நம்ம தமிழ் கோர் நிறுவனங்களுக்கு நம்ம செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிற பொழுது தமிழனாக நான் செஞ்சிருக்கிறேன் தமிழிச்சியாக நான் செஞ்சிருக்கிற பொழுது அடுத்த தலைமுறை தமிழனுக்கு அது சரியான விதையாக போய் சேரும் அப்படி போய் சேரும் பொழுது அதுதான் தமிழுக்கான அடுத்த கட்டமாக இருக்கும் அப்படிங்கிற வகையில் நாம் சொல்ல முயற்சி பண்ணுறோம் இது எல்லாம் தாண்டி இது எல்லாம் தாண்டி ஒரு இடத்துல கூட திரு அவர்கள் அவங்க இது பண்ண ஒரு கருத்தரங்களை பேசும்பொழுது சொன்னேன் அதாவது விண்வெளி உலகத்தில் தமிழக தமிழ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்ன விண்வெளி இருக்கும் அப்படிங்க அடுத்தது அடுத்த அடுத்தது போய் இப்போ எப்படி ஒரு காலத்தில் அமெரிக்கா என்ற ஒரு கண்ட பிறந்தது தெரியலை ஆனால் இந்தியாவை நோக்கி ஒரு புதிய பாதை குறுகிய பாதை எளிதான பாதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்குறக்காக உலகம் உருண்டை என்று பொழுது கிழக்கு நோக்கி நாம் வந்து இந்தியாவுக்கு வந்தோம்னா மேற்கு நோக்கி போகிறாலும் இந்தியா இருக்கும் அப்படிங்கிற வகையில் கொலம்பஸ் போய் அப்போ தவறுதலாக கண்டுபிடித்த ஒரு கண்டம் அமெரிக்கா இந்தியா தவறுதலாக கண்டுபிடிச்சாங்க அதுதான் அமெரிக்கா அதுதான் இந்த இந்த தலைமுறையில் வந்து ஒரு மிக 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 சிறந்த ஒரு நிலப்பரப்பாக அந்த இடத்துல பலதும் பலதும் நடக்குது அந்த அமெரிக்கா கண்டுபிடித்த கண்டுபிடிக்க தவறிய நிலவில் நீர் கண்டுபிடித்தது திரும்ப இந்தியா அந்த இந்தியா வந்து ஆக போன தலைமுறையில் கொலம்பஸ் தவறுதலாக கண்டுபிடித்த அமெரிக்காவை தாண்டி உன்னொரு புது அமெரிக்காவை நாம் நிலவில் கண்டுபிடிச்சிருக்கிறோம் அந்த நிலவில் பலதும் பலதும் செய்வதற்கான வாய்ப்புகளை நம்ம உருவாக்க போகிறோம் அப்படிங்கிற வகையில் நாம் பேசிகிட்டு இருக்கிறோம்னா அதை நோக்கி நம்முடைய இளைஞர்களை கொண்டு வரணும் ஒன்று தமிழில் கொண்டு வருகிறோம் தமிழராக கொண்டு வருகிறோம் அதையும் தாண்டி நம்முடைய இனம் வந்து இன்னும் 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 மேலே ஆக திரைகளோடியும் திரவியம் தேடு என்பதை தாண்டி விண்வெளி தாண்டியும் திரவியம் தேடு அப்படிங்கிற வகையிலையும் கூட நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ஊக்கத்தை உருவாக்கணும் அப்படின்னா அது வந்து நம்முடைய இளைஞர்களுக்கு சரியாக போய் சேரணும் அப்படின்னா நாம் என்ன செய்தோம் என்பதை நாம் சொல்ல வேண்டும் நமது மொழியில் சொல்ல வேண்டும் தாய்மொழியில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத மிக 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 உறக்க கிடைக்கும் மேடைகள் எல்லாம் சொல்ல முயற்சிக்கிறேன் அதில் ஒன்றாகத்தான் இன்றைக்கு வெள்ளோட்டம் வெள்ளட்டம் அப்படிங்கிற இந்த புத்தகம் கூட அந்த ஒரு வகையில் தான் வருது இப்போ இங்கே சொன்னாங்க இல்லையா நிகர்சாரி சொல்லும் பொழுது கதை சொல்லும் வகையாக சொல்கிறாங்க அப்படின்னு ஆக இது வந்து பல ஆராய்ச்சிகள் நடக்கிறது ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா அது அது ஒரு ஏவுனையாக இருக்கலாம் விமானமாக இருக்கலாம் ஹெலிகாப்டராக இருக்கலாம் பல வாகன சோதனைகளாக இருக்கலாம் எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே அது வந்து ஆராய்ச்சி நிலையத்தை தாண்டி ஆயோகத்தை தாண்டி வெளியில் வந்து பயன்படுத்திக்கு வரணும் அப்படின்னா பல வகையான பல வகையான பரிசோதனைகளுக்கு உள்ளாக்கப்படுது பரிசோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு வெள்ளோட்டம் என்பது ஒரு பரி முன்னோட்டமாக நினைச்சுங்களேன் அடுத்த கட்டமாக எடுத்துகிட்டு போகிறாங்க இப் இப்படி இருக்கிற வகையில் இந்த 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 அப்படிங்கிற வகையில் ஒவ்வொன்றின் செயலும் எப்படி எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு கலைநயத்தோட தமிழ் வந்து சிறப்பாக சொல்லும் பொழுது இந்த இடத்துல இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு அங்கங்கே அங்கே அங்கே தமிழுக்கு அறிவியல் கலஞ்சி என்னோட இதிலேயே கொடுத்துருக்கேன் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வந்து ஆங்கிலத்தில் தான் சொல்லியிருக்க முடியும் அப்படிங்கிறத தாண்டி இல்லை ஏன்னா நாம் செய்திருக்கிறோம் அதனால் நம்மளால் என்ன புரிஞ்சுருக்கிறோம் புரிந்ததால் நம்மளால் சரியாக செய்ய முடியும் அப்படிங்கிற வகையில் அந்த உதாரணத்துக்கு சொல்லும் பொழுது நான்கு நிறைய இடத்துல எழுதியிருப்பேன்னா சென்சர்ஸ் அப்படிமாங்க ஒன்றை சென்ஸ் பண்ணுறது சென்ஸ் பண்ணுறது என்னதான் உணர்வு உணரி சொன்னால் என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி ஏன்னா அப்படியே உணர்ந்து உணர்ந்து ஒரு உணர்ச்சியோடு எழுத முடியும் அந்த வகையில் இந்த வந்து தமிழுக்கும் ஒன்று வந்து அறிவியல் கூடங்களில் செய்யக்கூடிய அந்த பரிசோதனைகளை பற்றி எழுதுவது அதை வந்து சுகைப்படை எழுதுவது அந்த சுகைப்படை எழுதுவதை தாண்டி அங்கங்கே அங்கங்கே வந்து தமிழுக்கும் அதற்கான பயன்களை எடுத்துக்கொண்டு கொடுப்பது அப்படிங்கிற வகையில் இந்த புத்தகம் மிக மிக சிறப்பாக போயிருக்கு இதை வந்து இதை தாண்டி இதையும் தாண்டி இன்னொன்று என்று பார்ப்பார் இருக்கும் பொழுது அப்போ நிகர்சாகி சொன்னாங்க இல்லையா அப்போ வந்து அறுபது ஐம்பது பெர்சன்ட் ஒரு டிசைன் இருந்தாலும் கூட மிக மிக அதிகமாக பரிசோதனைகள் உள்ளாக்கப்பட வேண்டும் பல்வேறு வகைப்பட்ட பரிசோதனையில் உள்ளாக்கப்பட வேண்டும் ஒரு இது செய்யறோம் ஒரு ஏவுகணையை செய்கிறோம் ஒரு வந்து ஹெலிகாப்டர் செய்யறோம் ஒரு விமானம் செய்கிறோம் அப்படின்னா இந்த இப்படி போக இப்படி வரலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு டிசைன் பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் எடுத்து பண்ணலாம் சில இது வந்து சவரி போச்சுனாலும் என்ன பண்ண என்ன என்ன ஓவர் கம் அதை சம சமாளிக்க முடியும் அப்படிங்கிறதே அந்த அந்த இதில் கொடுக்க முடியும் ஆனால் இதெல்லாம் சரியாக வந்திருக்குது அப்படிங்கிறத பல பல வகைகளில் பரிசோதிக்க வேண்டிய அவசியம் இருக்குது இந்த பரிசோதனைகளெல்லாம் வெற்றி பெற்றால் தான் அதை வந்து சரிப்பாக போக முடியும் இங்கே இருந்து நாம் செவ்வாய்க்கு போச்சு நிலவுக்கு போ நிலவுக்கு போச்சு நம்ம சூரியனுக்கு போனோம் அப்படின்னா இது பல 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 பரிசோதனைகளுக்கு உட்பட்ட பிறகு தான் அதை நாம் அனுப்ப முடியுது ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா ஈவன் அறிவியல் கூடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா கூட ஒரு வகை ஒரு ஒரு அதாவது இது மாதிரியாக நிறைய பரிசோதனைகள் பண்ணுறாங்க பரிசோதனைகள் பண்ணுறதுனால பரிசோதனைகள் செஞ்சுட்டு இது சரியாக பண்ணல சரியாக சொல்லப்பொழுது முதல்ல செஞ்சாங்க இல்லையா அவர்களுக்கும் இவர்களுக்கும் சரியாக வராது இது எல்லாம் தாண்டி அங்கே அவங்களுக்குள்ளேயே வந்து இந்த தர நிர்ணயம் அப்படிங்கிற ஒரு குழு இருக்கும் அந்த குழு தான் இது எல்லாத்தையும் சரியாக பண்ணுது ஆனால் அவர்களுக்கு சரியான அங்கீகாரம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு பொறுப்புக்கு இருந்துச்சு அதாவது தமிழை தாண்டி படிக்கிறதை தாண்டி நூலை தாண்டி இதெல்லாம் தாண்டியும் கூட இது மாதிரியான அலுவலகங்கள் கூட திறனடிய ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிவாங்க அதை பண்ணக்கூடிய அந்த குழுவுக்கு சரியான அங்கீகாரம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு செய்திக்குரிய இருக்குது அதை இந்த நூல் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர்களும் முக்கியம் அவர்கள் அதிமுக்கியமானவர்கள் அப்படிங்கிறத இந்த நூல் சிரிப்பாக கொண்டு காமிச்சிருக்குது அப்படிங்கிற வகையில் கொண்டு வர அந்த வகையில் இன்றைக்கு டாக்டர் டில்லி அவர்களுடைய ஆய்வகத்திலிருந்தும் திரு செல்வி அவர்கள் ஆய்வகத்திலிருந்தும் கூட சில அறிவியலாளர்கள் வந்திருக்கிற பொழுது அதை அங்கீகரிக்கும் என்ன ஒரு செயல் செய்வது என்பது ஒன்று அந்த செயலை செய்த பிறகு அந்த செயலுக்கான அங்கீகாரம் கிடைக்குது இல்லையா அதுதான் மிக முக்கியம் கொடுக்கக்கூடிய பணம் பதவி பட்டம் எல்லாத்தையும் தாண்டி அதற்கான அங்கீகாரம் சரியாக வரும் பொழுது அந்த அங்கீகாரத்தை பெறுபவன் மட்டும் மகிழ்ச்சி அடைவதில்லை அந்த குழு மகிழ்ச்சி அடைவதில்லை அந் வேலை வேலை போகுது அந்த வகையில் இன்றைய நிலையில் இந்தியா இந்தியா ட்ரிப் பண்ணி இப்போ அன்னைக்கு இப்போ வந்து எல்லாரும் இப்படி பேசுகிறோம் அப்படின்னா அங்கே எல்லையில் அவர்கள் நம்மளை இப்போ சரியாக பாதுகாத்துறதுனால தான் நம்ம இங்கே வந்து சமாதானமாக சிரிப்பாக பண்ண முடியும் இல்லையா ஆக அங்கே அதுலாம் சிறப்பாக நடக்கணும்னா அதற்கான பல பல க கருவிகள் அங்கே போகுது இல்லையா அவர் வந்து பல பல திறன் தல திறனிர்ணயத்தோடு போயாகணும் இதை எல்லாம் தாண்டி நம்ம சொன்ன மாதிரி நம்ம வந்து சமாதானமாக இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புகிறோம் சமாதானத்தை ரெண்டு வகையில் சொல்ல முடியும் ஒன்று அவர்களும் சமாதானம் இருக்காங்க நம்ம சமாதானம் இருக்கிறோம் ஒன்று இன்னொன்று அவர்கள் நம்ம சமாதானம் இருக்கிறோம் நினைக்கல இருந்தாலும் அவருக்கு சமாதானம் வச்சுக்கொள்ள முடியும்னா உன்னை விட நான் வலிமையானவன் என்று நான் காமிக்கும் பொழுது அவன் கண்டிப்பாக சமாதானமாகிறான் நம்மளோட சண்டைக்கு வர்றதுக்கு அவன் தயங்கி வாங்க இல்லையா அதுவும் ஒரு வகையாக இருக்குது இந்த வெள்ளோட்டம் அப்படிங்கிறது அது மாதிரிதான் நீ வெள்ளோட்டம் போனையினாலேயே நீ என்ன செய்யற அப்படிங்கிறத உலக பார்க்குது இல்லையா பார்க்கும் பொழுது இவனுக்கு அளவுக்கு வலிமை இருக்குதுன்னு மற்றவங்க புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா ஆக அந்த வகையில வெள்ளோட்டம் வெள்ளட்டம்ங்கிறத வேற மாதிரி நான் பார்க்கிறேன் நம்ம வெள்ள வெள்ளட்டும் என்றால் நம்மளுடைய வெள்ளோட்டங்கள் சிறப்பாக சிறப்பாக போகப்படும் அந்த வெள்ளோட்டங்களை பார்த்தவன் இவனை வெல்ல முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இவன் வெல்ல முடியாது அப்படிங்கிற வகையில் போகும் பொழுது நாம் வெளியிருவோம் ஆக வெள்ளோட்டம் வெள்ளட்டம் என்பது நாம் போர் முனைக்கு போராமலேயே வெல்வதற்கான வாய்ப்பை கொடுக்கக்கூடிய இது எல்லாம் இப்படி இது வந்து இப்போ திராவிட பேசுகிறதெல்லாம் ஒரு சித்து விளையாட்டு வர தெரியுது தமிழ் மட்டும்தான் இது முடியும் தமிழ் மட்டும்தான் இது கொடுக்கும் அந்த உறவு மட்டும்தான் இருக்கும் அதுதான் முக்கியம் அந்த வகையில் இன்னைக்கு நாம் இந்த புத்தகத்தை இந்த மாதிரி இந்த புத்தகம் இல்லை வரும்பொழுது இப்போ நிறைய புத்தகங்கள் பார்த்துட்டு வந்தேன் புத்தக அரங்கு அரங்குகளை பார்த்துட்டு வந்தேன் புத்தக அரங்களை தாண்டி இங்கே இதுக்கு பின்னாடி வந்து பார்க்கும் பொழுது கூட நம்முடைய தமிழ் மரபு விளையாட்டுகள் எப்படி இருந்துச்சு இலக்கியங்கள் எப்படி இருந்துச்சு நம்முடைய மண்வளம் பார்ப்பதில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கவனிக்கும் பொழுது அதனுடைய மரபு சார்ந்த அதை குழந்தைகளுக்கு எடுத்துக்கொண்டு போவதற்கான வாய்ப்பை முத்துமணி அவர்களும் அந்த குழுவை சேர்ந்து திரும்ப திரும்ப இந்த நான்காவது வருடமாக நடத்துகிறாங்க இந்த வருடம் மிக கஷ்டப்பட்டதாக கேள்விப்பட்டேன் அதை சிறப்பு அடுத்த வருடம் விமானம் இல்லாமல் இருப்பதற்கான முறை ரெண்டு இருக்கும் அப்படிங்கிற நாம் யோசிக்க வேண்டிய அவசியம் வருது ஆனால் அங்கே எல்லாம் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த புத்தகங்கள் அப்படிங்கிற அந்த கிண்ணோட்டத்தில் நம்ம போகும்பொழுது இதெல்லாம் தமிழால் இணைகிறோம் அப்படிங்கிற மாதிரி என்னது தமிழ் அப்படிங்கிறது மொழி அந்த மொழி அது சொன்ன மாதிரி மொழி அப்படிங்கிறது ஒரு ஒரு வகையில் பேசும்பொழுது சொல்வதை சொல்லுவாங்க கதை சொல் மொழி அப்படிங்கிறது வந்து மற்ற வகையில் நம்ம சொல்லலாம் இருந்தாலும் ஒரு ஒரு சமுதாய ஒரு ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு ஒன்றை கடத்துவதற்கு கதை சொல்லி கடத்துவதற்காக வந்தது தான் மொழி அப்படின்னு ஒரு சாரம் சொல்வது உண்டு அந்த அந்த வகையில் இன்றைக்கு அதை வந்து மொழியை வந்து ஒன்று பேசுறதை தாண்டி எழுத்து என்று வரும்பொழுது தான் அது அடுத்த பரிணாமத்தை அடையுது அந்த பரிணாமத்திலையும் கூட அடுத்து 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 கட்டி போவதற்கான பல பல வாய்ப்புகளை நம்ம உருவாக்கிட்டு இருக்கிறோம் அந்த உருவாக்கும் பொழுது இந்த புத்தகங்கள் வழியாக நம்மை நான் வெளிப்படுத்தும் பொழுது நம்மை நான் வெளிப்படுத்தும் பொழுது அது வந்து இன்னும் இன்னும் சிறப்பாக குழந்தைகளுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் போய் சேரும் அப்படிங்கிறது இதையெல்லாம் தாண்டி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சரியா சொல்லுவாங்க இரண்டு மொழி படிச்சுக்கா மூணு மொழி படிச்சுக்க நாலு மொழி படிச்சுக்க ஐந்து மொழி படிச்சுக்காட்டு எத்தனை மொழி படிக்கிறீங்களே செயற்கை முன்னேறி வந்தது பொழுது நான் எந்த மொழியில் மற்றவர்கள் பேசினாலும் நமக்கு தேவையான மொழியில் மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய வரும் பொழுது நான் தமிழை தவிர உள்ள மொழியை கற்றுக்கொள்ள வேண்டுமா அப்படிங்கிற ஒரு வகையிலும் கூட வாய்ப்பு அதுவும் ஒரு மொழி அப்படிங்கிற பொழுது அந்த மொழி

நீங்க எந்த ஊருக்கு போனாலும் ஜப்பானுக்கே போனாலும் கூட நம்ம ஏற்படுத்தி வச்சுட்டோம்னா அது அப்படியே அவங்க நம்ம சொல்றது அப்படியே தமிழ்னு சொல்லுது நாம சொல்கிறது தமிழ்னு சொல்கிறது அப்படியே அவங்க ஜப்பான் மொழிக்கு போகுது அது மாதிரியான பல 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 மாற்றங்கள் உருவாக்கிட்டு அப்படி இருக்கும் பொழுது அதிகமான மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி ஒன்று இருக்குது முயற்சிகளில் இருப்பதை தவிர அதற்கான நேரத்தையும் இதையும் நம்முடைய விருத்தி செய்வதற்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு வருது விற்று செய்வதற்கு ஏதாவது ஒரு மொழி வேணும் அந்த மொழி அப்படின்னா மொழிகளுக்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய தாய்மொழியான நமது தாய்மொழி தமிழ் இருக்கும் பொழுது அதை வந்து கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கூட கூட உலகம் போயிட்டு இருக்கு அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன் ஏன்னா நம்முடைய மொழியான தாய்மொழியில் நம்ம வந்து தமிழர்களாக பிறந்ததே ஒரு வரம் அந்த வரத்தை வந்து என் எனக்கு அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு சமுதாயம் பார்த்திங்கன்னா அவங்க அப்பா அம்மா வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு தனக்கு கிடைத்தது எல்லாம் கிடைக்கணும் தனக்கு கிடைக்காததும் கிடைக்கணும்னு பார்ப்பாங்க ஆனால் தனக்கு கிடைத்த வரமான தமிழையும் கண்டிப்பாக அவங்க கடத்த வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எனக்கு கிடைக்கக்கூடிய பணம் பதவி பட்டம் அதையெல்லாம் எப்படி என்னுடைய பையனுக்கும் மகளுக்கும் பேரனுக்கும் போய் சேரம் நினைக்கிறோம் அதே மாதிரி எனக்கு கிடைக்காம கிடைத்த வராமல் வந்த வாமொழியாக வந்த தமிழ் மொழி அப்படிங்கிற தாய்மொழியை என்னுடைய மகனுக்கும் பேரனுக்கும் நான் கடத்தவில்லை அப்படின்னா நம்மளுடைய கடமையை நான் சரியா செய்யல அப்படிங்கிறத கண்டிப்பாக அந்த வகையில இது இன்றைக்கு வெள்ளோட்டமாக வெள்ளந்தியாக நான் பேசுவதாக இருந்தாலும் காரண காரியங்களுடன் கண்டிப்பாக தமிழ் மொழியில் தமிழில் தமிழனாக தமிழர்களாக நாம் உணர்ந்து செறிப்பாக பேச வேண்டிய நூக்கள் ஒன்றாக இந்த வெள்ளோட்டம் வெள்ளம் இருக்கும் நினைக்கிறேன் திரும்ப திரும்ப ஒவ்வொரு வருடமும் ஒன்றாக கொடுத்துட்டு வர்றாரு சில ரெண்டு வருஷமா வந்து நான் அவரு கூட எழுதாம போயிடுச்சு அடுத்த வருஷம் கூட போறது இல்லை கண்டிப்பா நானும் திரும்ப சேர போறேன் சேர்ந்து பேராசை அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா முடி அங்கே அதே மாதிரி அவங்களுக்கும் நிகர்சாகி சொல்லியிருக்கிறேன் அடுத்த வருஷம் புத்தகம் கொடுப்பதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக இந்த இடத்துல அவர்களுக்கும் நான் கொடுக்க போகிறேன்னு நினைக்கிறேன் ஆதித்யாவை பற்றி அவங்க ஒரு புத்தகம் எழுதுவாங்க அந்த புத்தகத்தை திசை கட்டும் அது கண்டிப்பாக நாங்கள் வெளியிட்டு போகிறவருக்கும் முயற்சி எடுத்து கொடுக்குறோம் கண்டிப்பாக செய்ய முடியும்னு நினைக்கிறேன் ஆக இன்றைய இந்த விழா இதில் வந்து ஞாயிற்றுக்கிழமை வேகம் சூடிய ஒரு மேல் அதிகமாக நேரம் இருக்க முடியும் கூட அதிகம் என்பது முக்கியமில்லை முக்கியமானது நாம் என்னத்தை கடத்த வேண்டுமோ அதை சரியாக கடத்துகிறோம் கண்டிப்பாக போய் சேரும் அதற்கான வழிமுறைகள் இருக்கும் நினைக்கிறேன் அந்த வகையில் சிறப்பாக பத்திரிகையாளர் சங்கம் நடத்தக்கூடிய இந்த தமிழ் புத்தக திருவிழா சிறப்பாக சிறப்பாக போவது என்று மிக மகிழ்ச்சியாக இருக்குது ஊடக நண்பர்களுடைய ஒத்துழைப்பும் இதற்கு சிறப்பாக போயிட்டு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வணக்கங்கள் நன்றி